அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் மனோகர். நான் இன்ஜினியரிங் படித்து முடித்துவிட்டு என் படிப்பிற்கு ஏற்ப கம்பெனி ஒன்றில் இன்ஜினியராக பணிபுரிந்து வருகிறேன். பெரிதாக எனக்கு காதல் மீதும் பெண்கள் மீதும் விருப்பம் இல்லாமல் இருந்தது. என்னுடன் பணிபுரியும் பெண் என்னை காதலிப்பதாக சொன்னபோது எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லி அப்போது நிராகரித்து விட்டேன். எனக்கு வயது இருபத்தி ஏழு ஆகிவிட்டதால் என் பெற்றோர்கள் என்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தி கொண்டிருந்தனர். நான் வேலைக்கு சென்று மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. என்னுடைய இருபத்தி ஐந்து வயதிலேயே திருமணம் முடித்துவிட்டு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று என் பெற்றோர்கள் ஆசைப்பட்டார்கள். அதனால் அப்போதே என்னிடம் திருமண பேச்சை ஆரம்பித்தனர். ஆனால் நானோ, அம்மா, எனக்கு ஒரே ஒரு ஆசை உள்ளது, வீடு ஒன்றை கட்டி முடிக்க வேண்டும், அதன் பிறகுதான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அப்போதைக்கு ஏதோ சாக்கு போக்கு சொல்லி அவர்களை சமாளித்தேன். ஆறு மாதத்திற்கு முன்பு என் அப்பா வாங்கி வைத்திருந்த பத்து சென்ட் இடத்தில் எனக்கு பிடித்தவாறு அழகிய வீடு ஒன்றை கட்டி முடித்தேன். அதன் கிரகப்பிரவேசமும் நடந்து முடிந்தது. அன்றிலிருந்தே என் பெற்றோர்கள் எனக்கு திருமணம் செய்வதற்கு பெண் பார்க்க ஆரம்பித்து விட்டனர். அம்மா, ஒரு வருடம் மட்டும் பொறுத்து கொள்ளுங்கள், என்னுடைய கம்பெனியில் எனக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. பதவி உயர்வு கிடைத்த பிறகு மிகப்பெரிய இடத்தில் சம்பந்தம் செய்து கொள்ளலாம் என்றேன். திருமணத்தை முடித்தால் வரக்கூடிய பெண்ணின் அதிர்ஷ்டத்தால் உனக்கு கண்டிப்பாக அந்த பதவி உயர்வு கிடைத்துவிடும். எனவே நீ கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த முடிவிலிருந்து நாங்கள் பின்வாங்க போவதில்லை. இப்போதே அப்பாவிற்கு வயது அறுபது ஆகிவிட்டது என்றார். உன் திருமணத்தை எடுத்து நடத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் கடமையை செய்வதில் நீ ஒவ்வொரு முறையும் தடங்கல் ஏற்படுத்துவது சரியில்லை. திருமணம் வேண்டாம் என்றால் அதற்கான காரணத்தை கூற வேண்டும். அப்படி எந்த காரணமும் உன்னிடம் இல்லை. அப்புறம் என்ன? உனக்கு ஏற்ற அழகான பெண்ணை நாங்கள் பார்த்து பேசி முடிக்கிறோம். நீ வந்து மணவரையில் உட்கார்ந்தால் போதும் என்று சொல்லிவிட்டனர். நானும் எனக்கு எப்படிப்பட்ட பெண் வேண்டும் என்று அம்மாவிடம் சொல்லியிருந்தேன். ஆனாலும் எனக்குள்ளாக ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. மூன்று மாதத்திலேயே அவர்கள் எனக்கான பெண்ணை பார்த்து பேசி முடித்தனர். என்னிடமும் புகைப்படத்தை காட்டினார்கள். ஆனால் எனக்கு பெண்ணை பிடிக்கவில்லை. நான் என் அம்மாவிடம் சொல்ல, என் அம்மாவோ இந்த பெண் தான் உனக்கு பொருத்தமாக இருப்பாள் என்று என்னை சம்மதிக்க வைத்தார்.
நானும் சரி என்று அப்போதைக்கு தலையாட்டி வைத்தேன். அவள் பெயர் இலக்கியா. என்னை போலவே இன்ஜினியரிங் படித்திருக்கிறாள். அவள் வயது இருபத்தி மூன்று. இன்ஜினியரிங் படிப்பை முடித்த பிறகு ஒரு வருடம் வீட்டை அழகுபடுத்தும் படிப்பை படித்திருக்கிறாள். அதன் பிறகு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தவளை வேண்டாம் என்று தடுத்துவிட்டு அவரது பெற்றோர்கள் அவளுக்கு திருமணம் முடித்து வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். அப்போதுதான் என்னுடைய புகைப்படத்தையும் ஜாதகத்தையும் மேட்ரிமோனியில் பார்த்தவர்கள் பிடித்து போகவே என் அப்பா அம்மாவிடம் பேசியுள்ளனர். அவர்களும் பெண்ணின் புகைப்படம் ஜாதகம் அனைத்தையும் பார்த்துவிட்டு எங்களது திருமணத்தை நிச்சயம் செய்துவிட்டனர். திருமணத்தை பற்றி மிகப்பெரிய கனவுகளோடு இருக்கக்கூடிய இலக்கியாவை திருமணம் செய்து கொள்ள எனக்கு விருப்பமில்லை. மேலும் அவள் மாநிறமாகவே இருந்தாள். லட்சணமாக இருந்தாலும் ஏனோ எனக்கு அவளை பிடிக்கவில்லை. என் பெற்றோர்களுக்காக வேறு வழியில்லாமல் அவளை திருமணம் செய்து கொண்டேன். திருமணம் முடிந்த அன்று முதலிரவு அறையில் அவள் அலங்காரத்துடன் உள்ளே வந்தாள். அருகில் உட்கார வைத்து அவளை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது அவளிடம், நம் இருவருக்கும் இடையில் நன்றாக புரிதல் ஏற்பட்ட பிறகு இது போன்ற சடங்கை எல்லாம் வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்டேன். அவளும் வேறு வழியில்லாமல் சரி என்று தலையாட்டினாள். இரண்டு நாட்கள் கழித்து நான் புதிதாக கட்டியிருந்த வீட்டில் நானும் இலக்கியாவும் மட்டும் தனி குடித்தனம் வந்தோம். அலுவலகத்திற்கு ஒரு வாரம் லீவு எழுதி கொடுத்திருந்தேன். அன்று மாலையே வீட்டிற்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி வைத்துவிட்டு சென்றார்கள். இலக்கியாவிற்கு வீட்டை அழகுபடுத்துவது என்றால் மிகவும் பிடிக்குமே. அதற்காகவே தனியாக படித்து வேறு இருக்கிறாளே. அன்று இரவே அவளுக்கு பிடித்தவாறு கிச்சனில் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தாள். நானும் கொஞ்ச நேரம் மட்டும் அவளுக்கு உதவி செய்து கொண்டிருந்தேன். போன் வந்தவுடன் போன் பேசிக்கொண்டே அங்கிருந்து அறைக்கு வந்துவிட்டேன். கிச்சனில் அனைத்தையும் அழகாக அடுக்கி முடித்த பிறகே அவள் அறைக்கு வந்து சேர்ந்தாள். வந்தவுடன் வேகமாக குளியல் அறைக்கு சென்று குளித்துவிட்டு வந்தாள். அவள் வருவதற்குள் நான் தூங்கிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு படுத்திருந்தேன். நினைத்தது போலவே நான் தூங்கியும் விட்டேன். அடுத்த நாள் நானும் அவளும் சேர்ந்து வீட்டின் மற்ற அறையில் எங்களுக்கு பிடித்தவாறு பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தோம். எங்களுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிதல் ஏற்பட தொடங்கியது. ஆனாலும் என் மனம் அவளை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. நான் அவளிடம் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தேன். அடுத்த நாள் நான் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும். அதனால் அவளிடம் என் மனதை உறுத்தி கொண்டிருந்த உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று முடிவு செய்து வைத்திருந்தேன்.
அதன்படியே நாங்கள் இருவரும் மதிய சாப்பாட்டை முடித்த பிறகு ஒன்றாக அமர்ந்து படம் பார்த்து கொண்டிருந்தோம். அப்போது நான் திருமணம் செய்து கொண்டால் மிகவும் அழகாக நடிகை போல் சிவப்பாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தேன். நான் ஒரு முறை என் அம்மாவிடமும் என் ஆசையை சொல்லியிருந்தேன். ஆனால் என் அம்மா அழகான பெண்ணை உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உன்னை எனக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்து விட்டனர். வேறு வழியில்லாமல் நானும் உன்னை திருமணம் செய்து கொண்டேன் என்றேன். அவள் முகம் வாடி போனது. என்ன சொல்வதென்றே தெரியாமல் அமைதியாக இருந்தாள். நீங்கள் திருமணத்திற்கு முன்பே இதை என்னிடம் சொல்லியிருந்தால் நான் எப்படியாவது திருமணத்தை நிறுத்தி இருப்பேன். இப்படி திருமணம் எல்லாம் முடிந்த பிறகு சொன்னால் நான் என்ன செய்ய முடியும்? நீங்களே இதற்கு சரியான தீர்வை சொல்லுங்கள் என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவளுடைய கண்கள் கலங்கியது. அதற்கு மேல் அவளால் அந்த இடத்தில் இருக்க முடியவில்லை. அவள் வேகமாக எழுந்து அறைக்கு சென்று விட்டாள். அதன் பிறகு எங்கள் இருவருக்கும் இடையில் பெரிதாக பேச்சுவார்த்தை எதுவும் இல்லை. வீட்டின் வேலைகளை முடித்து சமையல் செய்து வைத்து விடுவாள். நானும் சாப்பிட்டு விட்டு அலுவலகத்திற்கு சென்று விடுவேன். இப்படியே ஒரு வார காலம் சென்று கொண்டிருந்தது. அன்று இரவு இலக்கியா என்னிடம் வந்து, இப்படியே வாழ்க்கை முழுவதும் இருந்து விடலாம் என நினைக்கிறீர்களா என்று கேட்டாள். என்னிடம் அவள் கேட்ட கேள்விக்கு பதில் ஒன்றும் இல்லை. நான் அவளிடம் இல்லை, கண்டிப்பாக இல்லை என்றேன். பிறகு என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள், அதையாவது சொல்லுங்கள் என்றாள். ஒன்றும் புரியாமல் நான் முழித்து கொண்டிருக்க, நான் உங்களுக்கு ஒரு நல்ல யோசனை சொல்கிறேன். பேசாமல் என்னை விவாகரத்து செய்து விடுங்கள். எங்களுக்குள் ஒத்து வரவில்லை என்று உங்களது பெற்றோரிடம் சொல்லிவிடுங்கள். நானும் எனது பெற்றோரிடம் அப்படியே சொல்லிவிடுகிறேன். நாம் இருவரும் மனமொத்து பிரிவதாக கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்து பிரிந்து விடுவோம். அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றாள். நீ இதை உன் மனதார சொல்கிறாயா என்று கேட்டேன். அவள் என்னை நிமிர்ந்து கோபத்துடன் பார்த்துவிட்டு, வேறு என்ன செய்ய முடியும் என்றாள். சரி, நான் யோசித்துவிட்டு சொல்கிறேன் என்றேன். இரண்டு நாட்கள் கழித்து, இலக்கியா, நீ சொல்வதுதான் சரி, அதன்படியே செய்து விடுவோம் என்றேன். சரி, அப்படியென்றால் நான் நாளை உங்களிடம் கோபித்துக் கொண்டு என் அம்மா வீட்டிற்கு சென்று விடுகிறேன். அதன் பிறகு ஒரு வாரத்தில் விவாகரத்து செய்வதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்யுங்கள் என்றாள். நானும் சரி என்று அவளிடம் தலையாட்டினேன். அதன்படியே இலக்கியா அடுத்த நாள் அவளது அம்மா வீட்டிற்கு சென்று விட்டாள். நான் நிம்மதியாக வேலைக்கு கிளம்பி சென்றேன். ஆனால் எதிர்பாராத விதமாக இலக்கியா தன் அம்மாவிடம் உண்மை அனைத்தையும் சொல்லிவிட்டாள்.
மறுநாள் காலை எனது வீட்டிற்கு வந்த என் அப்பா அம்மா, டே அறிவு கெட்டவனே, என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்று யோசித்துத்தான் செய்கிறாயா? உனக்கு வாழ்க்கையோட யதார்த்தம் என்னன்னு தெரியுமா தெரியாதா? உன்னோட கல்யாணத்துக்கு வந்திருந்த நம்மளோட சொந்தக்காரங்க எல்லாம் மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு என்று வாயார வாழ்த்தி விட்டு சென்றார்கள். நீ என்னவென்றால் இவள் வேண்டாம், சிவப்பாக வேண்டும், சினிமா நடிகை போல் வேண்டும் என்று சொல்லி இலக்கியாவோடு வாழாமல் அவளை வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறாய். உனக்கு நான்கு நாட்கள் அவகாசம் தருகிறோம். அதற்குள் நீயாக சென்று அவர்கள் வீட்டில் மன்னிப்பு கேட்டுவிட்டு அவளை அழைத்து வந்து வாழவில்லை என்றால் உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்று விட்டார்கள். ஏன் என்னை யாருமே புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள்? இவர்களுக்கு பிள்ளையாக பிறந்த ஒரே காரணத்திற்காக அனைத்து விஷயத்திலும் இவர்கள் சொல்படிதான் நான் கேட்க வேண்டுமா? என்னை புரிந்து கொண்டவள் இலக்கியா மட்டும்தான். நான் அவளிடம் பேசிக் கொள்கிறேன் என்று முடிவெடுத்துவிட்டு என் அப்பா அம்மா கிளம்பி சென்ற பிறகு அவளுக்கு தொலைபேசி மூலம் பேசினேன். என்ன இலக்கியா, இப்படி செய்து விட்டாய் என்றேன். அவளோ, நான் பேசி வைத்தபடிதான் எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் என் அம்மாவின் தொந்தரவு தாங்க முடியாமல் உண்மையை சொல்ல வேண்டியதாகிவிட்டது. நீங்கள் எப்படி உங்கள் அம்மாவிடம் எனக்கு திருமணம் வேண்டாம் என்று சொல்ல முடியவில்லையோ, அதே போல் என்னால் உண்மையை என் அம்மாவிடம் சொல்லாமல் இருக்க முடியவில்லை என்றாள். சரி, இப்போது என்ன செய்யலாம் என்றேன். நீங்கள் விவாகரத்துக்கான ஏற்பாடுகளை பாருங்கள், உங்களுக்கு அதுதானே வேண்டும் என்றாள். நான் வக்கீலை சந்தித்து அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தேன். அதன் பிறகு எனது கல்லூரி நண்பன் ஒருவனது திருமணத்திற்காக சென்றிருந்தேன். திருமணம் முடிந்த பிறகு எனது நண்பனோடு காரில் வந்து கொண்டிருந்தேன். அப்போது அவன் எனது திருமண வாழ்க்கை எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றி விசாரிக்க, நண்பன் தானே என்று நடந்த அனைத்தையும் அவனிடம் சொல்லிவிட்டேன். அதிர்ச்சியில் உறைந்து போய் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு, என்னடா சொல்கிறாய், இப்படியெல்லாம் நடந்து கொள்வார்களா என்றான். ஏன், நான் எனக்கு பிடித்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன், அதில் என்ன தவறு இருக்கிறது என்றேன். ஆனால் அவனோ, நீ சொல்வது போல்தான் எல்லா ஆண்களும் சிவப்பாக சினிமா நடிகை போல் இருக்கும் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அது எல்லாம் திருமணத்திற்கு பெண் பார்க்கும் வரைதான். திருமணத்திற்கு பெண் பார்க்க ஆரம்பித்து வரக்கூடிய அனைத்து பெண்களின் புகைப்படங்களையும் பார்த்து வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள்.
அதுவும் முதல் ஒரு வருடத்திற்கு மட்டும்தான். அதன் பிறகு லட்சணமாக இருந்தால் போதும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். அதுவும் அடுத்த ஒரு வருடத்திற்குத்தான். கடைசியில் பெண் கிடைத்தால் போதும் என்ற நிலைக்கு ஆளாகி விடுவார்கள். இந்த காலத்தில் பெண் வீட்டார்கள் அவர்களது எதிர்பார்ப்புகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு நமக்கு பெண் கொடுப்பதே மிகப்பெரிய விஷயம். நீ என்னவென்றால் மகாலட்சுமி போல் ஒரு பெண்ணை திருமணம் செய்துவிட்டு அவளை வேண்டாம் என்று விவாகரத்து செய்ய போகிறேன் என்கிறாய். அப்படியென்றால் நீ திருமணத்திற்கு முன்பே உறுதியாக இருந்திருக்க வேண்டும். அந்த பெண்ணின் மனநிலையை பற்றி யோசித்து பார்த்தாயா என்றான். நான் அவளிடம் பேசிவிட்டேன். அவளும் சரி என்று சொல்லிவிட்டாள் என்றேன். அவள் சரி என்றுதான் சொல்லுவாள். உன்னை போன்ற ஒருவனோடு வாழ்வதற்கு வாழா வெட்டியாக வீட்டிலேயே இருந்து விடலாமே. அதனால் அவள் சரி என்றுதான் சொல்லியிருப்பாள். இப்படி அவள் கனவுகள், வாழ்க்கை அனைத்தையும் சிதைத்து விட்டாயே என்று என்னை கடுமையாக திட்டி தீர்த்தான். மேலும் நீ அம்மா பிள்ளை என்பது எங்களுக்கு அன்றே தெரியுமே என்றான். நான் தவறு செய்து விட்டேனோ என்று உள்ளுக்குள் முதல் முறையாக ஒரு எண்ணம் வந்தது. அப்போதுதான் நாங்கள் திருமணத்திற்கு சென்று வந்த எனது நண்பனின் ஞாபகம் வந்தது. அவன் திருமணம் செய்திருக்கக்கூடிய பெண்ணும் அந்த அளவுக்கு கலராக இல்லை. அதே நண்பன் கல்லூரியில் படிக்கும் போது காதலித்த பெண்ணோ சினிமா நடிகை போல் இருப்பாள் என்ற பழைய நினைவுகள் எனக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. வாழ்க்கையின் யதார்த்தம் எனக்கு மெல்ல புரிய துவங்கியது. வீட்டிற்கு வந்து கதவை திறந்தவுடன் எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. வீட்டினுள் கவர் ஒன்று கிடந்தது. அந்த கவரில் இலக்கியாவிடமிருந்து விவாகரத்து பெறுவதற்காக நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. எனக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் என் கண்கள் முதல் முறையாக கலங்கியது. இலக்கியாவிடம் பேச வேண்டும் என்று என் மனம் துடித்தது. அவளுக்கு போன் செய்து பேசலாமா என்று நினைத்து வேகமாக போனை எடுத்து அவளுக்கு பேசினேன். அவளோ கடும் கோபத்தோடு, நீங்கள் என்னதான் நினைக்கிறீர்கள்? நீங்கள் வேண்டுமென்றால் என்னை வைத்துக் கொள்வீர்கள், வேண்டாம் என்றால் விவாகரத்து செய்வீர்கள். என்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கத்திவிட்டு போனை வைத்து விட்டாள். நானும் அவளும் தனியாக வீட்டில் இருந்த ஒரு வார காலம் எங்களுக்குள் நடந்தது என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. இலக்கியா அப்போது எவ்வளவு அன்பாக என்னிடம் நடந்து கொண்டாள் என்று எனக்கு தோன்றியது. அவள் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்க வாய்ப்பில்லை. தவறான மாப்பிள்ளையை தேர்வு செய்துவிட்டோம் என்று அவளது அப்பா அம்மாதான் அனுப்பியிருக்க வேண்டும். அவள் கண்டிப்பாக என்னை வேண்டாம் என்று சொல்ல மாட்டாள் என்று மனதுக்குள் நம்பிக்கொண்டேன்.
எனது நண்பனுக்கு போன் செய்து, டேய் நீ சொன்னது தாண்டா சரி, ஆனா விவாகரத்து நோட்டீஸ் வந்துடுச்சு. நான் எங்க அம்மா அப்பாவை அவங்க கிட்ட பேச சொல்லி இலக்கியாவை கூட்டிட்டு வர சொல்லிடவா என்று கேட்டேன். அவன் பலமாக சிரித்தான். டேய், எப்போ உனக்கு திருமணம் ஆயிடுச்சோ அப்பவே இந்த பிரச்சனை உனக்கும் உன்னோட மனைவிக்கும் இடையில் இருக்கக்கூடியது. கணவன் மனைவி பிரச்சனையில் யார் தலையிட்டாலும் அவர்களுடைய மரியாதை தான் குறைந்து போகும். கணவனும் மனைவியும் கடைசியில் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இது உன்னுடைய பிரச்சனை, நீதான் பேச வேண்டும். அதுவும் உன் மனைவியிடம்தான் பேச வேண்டும். முடிவெடுக்க வேண்டியது உன் மனைவிதான் என்றான். மேலும், டேய் இதெல்லாம் போன்ல பேசாத, போன்ல பேசுற விஷயம் இல்ல, நேரா போய் அவ கால்ல விழுந்துடு, அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு போன்ல பேசுறேன், நான் அவளுக்கு விளக்கம் கொடுக்கறேன், அப்படி இப்படின்னு எதுவும் உளறி வைக்காத. தப்பு என்னோடதுதான், மன்னிச்சிடுன்னு சொல்லிடு, பிரச்சனை முடிஞ்சிடும் என்றான். சரி என்று சொல்லிவிட்டு போனை வைத்தேன். ஆனால் உடனே அவன் சொன்னபடி நடந்து கொள்ள எனக்கு மனம் வரவில்லை. என் தன்மானமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. முதலில் பேசி பார்க்கலாம் என்று முடிவெடுத்துவிட்டு நேராக கிளம்பி அவளது வீட்டிற்கு சென்றேன். வீட்டில் இலக்கியாவின் அப்பா அம்மா யாரும் இல்லை. நான் அவளிடம் தெரியாமல் செய்துவிட்டேன், நாம் ஒன்றாக வாழலாம் என்றேன். அவள் சிரித்துவிட்டு, என்னை உங்களுக்கு பிடிக்காது, பிடிக்காதவளோடு வாழ்வது மிகவும் கஷ்டம் என்றாள். ஒரு மாதம் கழித்து மீண்டும் நீங்கள் என்னை பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்று கேட்டாள். என் நண்பன் சொன்னது என் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. வீட்டிலும் யாரும் இல்லை என்பதால் அவள் காலை பிடித்து, இலக்கியா, நான் தவறு செய்துவிட்டேன், நாம் ஒன்றாக வாழலாம். வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டேன். நான் அம்மாவின் கைப்பிள்ளையாக இருந்ததால் வாழ்க்கையின் யதார்த்தம் தெரியாமல் போய்விட்டது. தற்போது வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டேன் என்று சொன்னேன். அவள் சமாதானமாகி சரி என்று சொல்லிவிட்டு எனக்கு காஃபி கொண்டு வர சென்றாள். அப்போது வெளியே சென்றிருந்த இலக்கியாவின் அப்பா அம்மா வீட்டிற்குள் வர நான் அவர்கள் முகத்தை பார்க்க முடியாமல் தலைகுனிந்தவாறு எழுந்து நின்றேன். இலக்கியாவின் அம்மா வாங்க மாப்பிள்ளை என்று சொல்லிவிட்டு, இலக்கியா குடிக்கிறதுக்கு ஏதாவது குடுத்தியா என்றார். இல்லம்மா, காஃபி போட்டுட்டு இருக்கேன் என்றாள் இலக்கியா. இலக்கியாவின் அப்பா, மாப்பிள்ளை கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்று சொல்லிவிட்டு வேகமாக வெளியே கிளம்பி சென்றார். அன்று மதியம் அவர்கள் வீட்டிலேயே சாப்பிட்டுவிட்டு இலக்கியாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தேன்.
காரில் வரும்போது என் தோளில் சாய்ந்து கொண்டாள் இலக்கியா. வீட்டிற்கு வந்து இரவு சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்துவிட்டு அறைக்கு சென்று காத்து கொண்டிருந்தேன். இலக்கியா கிச்சனில் வேலைகளை முடித்துவிட்டு அறைக்குள் வந்தாள். இலக்கியா, உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றேன். இன்னும் என்ன சொல்ல வேண்டும் என்பது போல் அதிர்ச்சியுடன் என்னை பார்த்தாள். அவளை கட்டிப்பிடித்து முத்தமிட்டேன். எங்கள் வாழ்க்கை இனிமையாக ஆரம்பமானது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.